இன்றைக்கு திரு ஸ்டாலின் 5 முறை வெளிநாடு போயிருக்கிறார். 5 முறை வெளிநாடு போயிருக்கிறார். இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு போய் ஸ்பெயின் என்று கருதுகிறேன், அந்த நாட்டுக்கு போய் தொழில் முதலீட்டு இருக்குன்னு இங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பேட்டி கொடுத்துட்டு வெளிநாடு போனார். சரி, எல்லாம் சந்தோஷமா இருந்தான். பரவாயில்ல, முதலமைச்சர் வெளிநாடு போறாரு, புதிய தொழில் முதலீட்டு இருப்பாரு, நம்மளுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்ம சந்தோஷமா இருந்தோம். ஆனா அங்க போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்பதுக்கு பதிலாக சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார். சைக்கிள் ஓட்டுனதை பார்த்தோம்ல, சைக்கிள் ஓட்டுறதுக்காக நீங்க வெளிநாடு போகணும். இங்கேயா ஈசிஆர் ரோட்ல ஓட்டு நீங்க சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தீங்க. இந்த சைக்கிள் ஓட்டுற காட்சி பார்க்கறதுக்காக மக்கள் உங்களை ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் தொடர வேண்டுமா? அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இங்க இருக்கிற அமைச்சர் யாருன்னு தெரியுமில்ல? கரூர் மாவட்ட முன்னாள் அமைச்சர் திமுக செந்தில் பாலாஜி. அவருக்கு ஒரு பேர் 10 ரூபாய்ன்னு இருக்குது. 10 ரூபா பாலாஜி, தெளிவா தெரிஞ்சிருக்கிறீங்க. அந்த 10 ரூபா பாலாஜி இந்த மாவட்டத்தில் புகுந்துக்கிட்டு அலாசிட்டு இருக்கார். தேர்தல் வரும், நாங்க கொள்ளையடித்த பணத்தெல்லாம் மக்கள்கிட்ட கொடுப்போம், ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருவோம், மீண்டும் ஆட்சிக்கு வந்து கொள்ளையடிப்புன்னு திட்டம் போட்டிருக்காரு. அந்த திட்டத்துக்கு யாரும் விலை போயிடாதீங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, தங்கத்தை கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, ஆனா ஒரிஜினல் தங்கம் கொடுக்க மாட்டார். ஏன்னா ஏற்கனவே 2021 சட்டமன்ற பொது தேர்தல் கரூர் நடந்தது. அவர் வேட்பாளராக போட்டிட்டாரு. அப்போ நம்முடைய சகோதரிகளுக்கு வெள்ளி கொலுசு கொடுத்தாரு. அந்த வெள்ளி கொலுசுலாம் வாங்கி, ஆஹா இன்னைக்கு செந்தில் பாலாஜி கொடுத்துட்டாரு பரவாயில்லைன்னு போய் அந்த கடையில போய், நகைக்கடையில போய் அந்த வெள்ளி கொலுசை வச்சு விற்க போனா அங்கதான் தெரிஞ்சுது போலி வெள்ளி கொலுசு. ஆக இப்படிப்பட்டவர்களாம் இன்றைக்கு தேர்தல் என்ன டெபாசிட்டை இழக்க செய்வீங்களா? இங்கிருந்து கரூருக்கு காது கேட்க வேண்டும். ஆக மக்களை எப்படி ஏமாற்றுவது, அதற்கு கைதேர்ந்தவர் இங்க மாவட்டத்தில் இருக்கின்ற செந்தில் பாலாஜி. தேர்தல் வந்துட்டா போதும், அதுக்கு ஒரு அவதாரம் எடுத்துருவார். அப்படியே அழகா பேசுவார். அப்படியே அழகா பேசி மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெற்ற பிறகு அப்படியே அந்த பெல்ட் அடிச்சு அவர் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிருவார். இன்றைக்கு பல வழக்குகள் இன்றைக்கு பதிவாகி இருக்குது. இன்றைக்கு டாஸ்மாக் வழக்கு தமிழகத்தில் சுமார் 6000 மதுக்கடை இருக்குது. ஒரு மதுக்கடையில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா டாஸ்மாக் கடையில் வாங்குறாங்க. உண்மைதானே?
அப்படி 10 ரூபா அதிகமானதில்ல, ஒரு நாளைக்கு 1.5 கோடி ரூபாய் இந்த டாஸ்மாக்கில் இருந்து மட்டும் மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. இன்றைக்கு மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருடத்துக்கு 22,000 கோடி இந்த டாஸ்மாக் கடையில மட்டும் மேலிடத்துக்கு போயிருக்குது. இப்படிப்பட்ட ஆட்சி வேண்டுமா? இந்த ஊழல் ஆட்சி தொடர வேண்டுமா?